பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாமக கூட்டணி கிடையாது. ஆனாலும் அதிமுக 35% வாங்குது, பாமக 17% தான் வாங்குது. அப்போ பாமகவோட செல்வாக்கு என்ன? அந்த ஊரில் நீ பானையை உடைக்கிறேன்னு வந்து இப்போ பிரச்சாரம் பண்ணிட்டு அங்கே நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளோ? 17%. இப்போ செல்வாக்கு வன்னியர்கள்கிட்டயே உங்களுக்கு இல்லை. எங்களுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா நீங்கள் இந்த களத்தை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. விக்கிரவாண்டி களத்தை நீங்கள் பாஜக பாமகவுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது, நீங்கள் போட்டுக்கூடாங்க. ஆக்சுவலாக இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி பலவிதமான முறைகேடுகள்லாம் செய்யும்னா சரி அப்படியே ஒத்துக்கலாம். அப்போ ஏன் நீங்கள் ஈரோடு கேட்கல? நீங்கள் CV Shanmugam தலையில் செலவெல்லாம் திணிக்க பார்க்குறாங்க. அவர் எப்படி செலவு பண்ணுவார்? எடப்பாடி மேலே விக்கிரவாண்டி அதிமுகவினர் பட்டு கோபமாக இருக்காங்க. ஆக்சுவலாக 10% ஓட்டு வன்னியர்கள், அதிமுக வன்னியர்கள் முழுக்க போடுறான்னு வச்சுக்கலாம். போட்டால் கூட வந்து அவங்க வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ எடப்பாடிக்கு என்னென்னா 10 தோல்வி எடப்பாடி, 11 தோல்வி எடப்பாடி ஆகிட போகிறாருன்னு பயம் ஆயிடுச்சு அவருக்கு. என்னதான் நீங்கள் அசம்பிளிக்கு வெளியில் வந்து நீங்கள் அரசியல் ரீதியான பல செயல்பாடுகளை பண்ணால் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு ரீச் கிடைக்காது ஆக்சுவலாக.
வெளிநடப்பு பண்ணா கூட
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் போயிட்டு இருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்?
நல்லா போயிட்டுருக்கு.
கிட்டத்தட்ட ஜூலை 10ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கு. மும்முனை போட்டியாக இப்ப இருக்கு. கிட்டத்தட்ட திமுக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பாமக, மும்முனை போட்டியாக நடைபெற இருக்கு. அதிமுக நான் வந்து போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி வெளில வந்துட்டாங்க. இந்த போட்டி எப்படி சார் இருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவு?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறவங்க அதிமுகவாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க போட்டி இடக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்தை எடுத்துகிட்டு புறக்கணிச்சிட்டாங்க இல்லையா?
ஆமா,
அதை நினச்சி இப்போ வருத்தப்பட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த அரசாங்கத்தை பற்றி கடுமையான விமர்சனம் செய்ய அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு.
கள்ளக்குறிச்சி சம்பவம்
இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இப்போ அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த துயரமான சம்பவம் நடக்கிறதோ இல்லையோ, ஒரு முக்கியமான எதிர்கட்சின்ற முறையில் அவங்க களத்தில் இருந்திருக்கணும். அதுதான் அவங்களுடைய கடமையாக இருந்திருக்க முடியும்.
களத்துல இருந்து அவங்க பிரச்சாரத்தை வச்சிருந்தா ஓரளவு நெருக்கடியை சந்திப்பாங்க.
நான் இந்த துயரமான சம்பவத்தை பற்றி பேச முடியலன்றதுக்காக சொல்லலை. மற்றபடி இந்த அரசாங்கத்தை பற்றின ஒரு விமர்சனத்தை வைக்கிறதுக்கான ஒரு களமாக வந்து விக்கிரவாண்டியை அவங்க தேர்ந்தெடுத்துக்கணும் எதிர்கட்சின்ற முறையில். அது பண்ணாத போனதோட விளைவை இப்போது வந்து அவங்க மக்கள்கிட்ட நீங்கள் என்னென்ன சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் மக்களை வந்து சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து இப்போது கள்ளக்குறிச்சியில் போயிட்டு நீங்கள் பேசுகிறீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, இருந்தாலுமே வந்து நீங்கள் மக்களை நேருக்கு நேர் சந்தித்து சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு அடுத்து ஒரு 10-15 நாளில் நீங்கள் வந்து பேசு பொருளாக இருப்பீங்கல்ல. நீங்கள் முக்கியமான எதிர்கட்சியாக வேறு இருக்கீங்க.
கண்டிப்பா
இப்போ களத்தை வந்து இன்னொரு கூட்டணி கையில் கொடுத்துட்டீங்களே நீங்கள். அதனால் உங்களுக்கு அது ஒரு பெரிய இழப்பு தானே அதிமுகவுக்கு. நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் அசம்பிளிக்கு வெளியில் வந்து நீங்கள் அரசியல் ரீதியான பல செயல்பாடுகளை பண்ணால் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு ரீச் கிடைக்காது.
வெளிநாடு பண்ணா கூட
ஆக்சுவலாக தேர்தல் களத்தில் கிடைக்கிற மாதிரியான ரீச் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இப்போ அதிமுகவை பொறுத்த மட்டும் உங்கள் களத்தை வந்து பாஜக பாமக கையில் கொடுத்துட்டாங்கன்றதான் பாயிண்ட். அதுதான் இப்போ அதிமுக தொண்டர்கள் ரொம்ப வேதனையிலையும் விரக்தியிலையும் இருக்காங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, வெற்றியோ தோல்வியோ நம்ம களத்தில் நிற்கணும். கேட்டால் ஜெயலலிதாவே புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. நான் சொல்கிறேன், அப்போ இருக்கிற களம் வேற.
அப்ப இருந்த களம் வேற, இப்ப இருக்க களம் வேற இல்லை சார்.
இப்போ ஜெயலலிதா வெற்றியும் பார்த்தாங்க, தோல்வியும் பார்த்தாங்க. நீங்கள் தோல்வியே பார்த்துருக்கீங்களே தொடர்ந்து, நீங்கள் வெற்றியை பார்த்து பார்த்தீங்களான்னு தெரியல. ஆக்சுவலாக நீங்கள் வாங்கின 75 சீட்டை வெற்றி வெற்றின்றீங்க, அதில் 45 சீட்டு நீங்கள் கொங்கு டிஸ்ட்ரிக்டில் தானே வாங்கியிருக்கீங்க, 7 டிஸ்ட்ரிக்டில். வெளியில் தமிழ்நாடு முழுக்க 30 இடத்துல நீங்கள் வின் பண்ணிருக்கீங்க. உங்கள் கூட்டணியே 21 சட்டமன்ற தேர்தலில் சொல்கிறேன் நான்.
ஆமா ஆமா
ஸோ அதனால் வந்து இந்த 75 இடங்கள் பெற்றோன்னு அதை வந்து பெருமையாக சொல்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்களே வந்து ஜெயலலிதா அவர்களே வந்து திருமங்கலம் தேர்தல் வந்து கிட்டத்தட்ட வந்து 2009-10 நடந்தது. அதுக்கப்புறம் நடந்த பெண்ணாகரம் எலெக்ஷன்ஸ்லாம் அவங்க பங்கு பெற்றிருக்காங்க. திருமங்கலத்தில் எவ்வளோ ஒரு விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு தெரியும். இப்போ இடைத்தேர்தல் ஃபார்முலாவே திருமங்கலம் ஃபார்முலா.
ஆமா,
அதுக்கப்புறம் நடந்த பெண்ணாகரம் இடைத்தேர்தலையே ஜெயலலிதா பங்கு பெற்றிருக்காங்க. அவங்க வந்து இதில் பங்கு பெறலைன்றது வேற விஷயம். அதாவது 2010 சில எலெக்ஷன்ஸில் அவங்க பங்கு பெறலைன்றது நான் பங்கு பெறலைன்றது உண்மை. அதுக்கப்புறம் நடந்த திருமங்கலம் பெண்ணாகரத்தில் பங்கு பெற்றிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு இடைத்தேர்தலாக இருந்தாலுமே அதை முக்கியமான எதிர்கட்சி இருக்கிறவங்க, அது திமுக பகிஷ்கரிச்சாலும் சரி, திமுக 2012 புதுக்கோட்டையை பகிஷ்கரிச்சாங்க, புறக்கணிச்சாங்க. அதுவும் சரி, 2015 டாக்டர் RK நகர்லையும் புறக்கணிச்சாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒவ்வொரு எதிர்கட்சியும் எல்லா விதமான இடைத்தேர்தல்களையும் பங்கு கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. ஸோ இப்போ நீங்கள் வந்து பாமக களத்தை கொடுத்துட்டீங்க, பாஜக இப்போ நாளைக்கு செகண்ட் வருது வச்சுக்கோங்களேன், பாமக செகண்ட் தான் வரப்போகுது, வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. செகண்ட் வரும்போது நாங்கள் தான் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய கட்சின்னு அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு நிச்சயம். எங்கள் கூட்டணிக்கு தான் மக்கள், நாங்கள் 26 நோக்கி போகும்போது நாங்கள் தான் பெரிய ஆள், அதிமுக 3வது இடத்துல தான் இருக்குது, அவங்க போட்டி போடவே பயந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்கன்னு நிச்சயம்.
கண்டிப்பா.
இப்போ அண்ணாமலைக்கும் அதிமுக
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வந்து மறைமுகமா bjp கூட்டணிக்கு வந்து ஆதரவா போகுதா சார்? எப்படி சார்?
அதுதான் அதிமுக தொண்டர்கள் வேதனைப்படுறாங்க. நீங்கள் நிற்காததுக்கான இவங்க சொல்கிற காரணம் இருக்கு இல்லையா, ஆளுங்க இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி பலவிதமான முறைகேடுகள்லாம் செய்யும்னா சரி அப்படியே ஒத்துக்கலாம். அப்போ ஏன் நீங்கள் ஈரோடு கிழக்கில் நின்னீங்க? ஈரோடு கிழக்கில் உங்களுக்கு ரெட்டை இலை சின்னத்தை உறுதிப்படுத்தணும்னு ஒரு இது இருந்தது, ஒரு ஆர்வம் இருந்தது, அல்லது அதுக்கான தேவை இருந்தது. நீங்கள் போய் அங்கே கட்டாயம் இருந்தது, அங்கே போய் நின்று உங்கள் சின்னத்தை உறுதிப்படுத்துறதுக்காக நின்னீங்க.
கட்டாயம் இருந்தது.
அப்போ அந்த அந்த ஒரு உங்கள் செல்ஃபிஷ்தனமாக நீங்கள் அதுக்கு மட்டும் நின்னீங்களே. அப்போ மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இங்கேயே நிற்க மாட்டேங்க. இப்போ ஆளுங்கட்சியே நீங்கள் முறைகேடான பல விஷயங்களை ஈடுபடுதுன்னே வச்சுக்கோங்க, அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது இல்லை.
ஆமா, எவ்வளவு பெரிய சம்பவம் கள்ளக்குறிச்சி இஷ்யூவே பெரிய இஷ்யூ தான் சார்.
அப்போ அதை நீங்கள் ஒரு பெரிய இஷ்யூ அதை பண்ணலாமே, நீங்கள் அதை வச்சே பண்ணலாமே, அது ஏன் அப்போ விட்டுட்டீங்க?
அந்த ஒண்ணை வச்சு அரசியல் பண்ணலாமே.
அப்போ நீங்கள் உண்மையிலேயே வேணும்னு உங்களுக்கும் பாஜகவுக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்குது, அது வந்து எழுதப்படாத ஒரு உறவு, ஏதோ கள்ள உறவு இருக்குது உங்களுக்குள்ள, அதில் நீங்கள் வந்து விட்டு கொடுத்துட்டீங்கன்னா தான் பாயிண்ட்டு. அந்த இடத்துல பாஜக நிற்க முடியாது, அவங்களுக்கு இங்கே செல்வாக்கு கிடையாது, அதனால் பாமகவை நிற்க வச்சிருக்காங்கிறதான் பாயிண்ட்டு. பாமகவுக்கு என்ன வாய்ஸ் இருக்குது? அவங்களுடைய கோர் ஏரியா, பாமகவுடைய கோர் ஏரியாலேயே அவங்க 17-18% தான் வாங்க முடிஞ்சது அப்படின்னா, அதுவும் பானை சின்னத்தை எதிர்த்து இதுவே உதயசூரியன் அங்கே நின்னா இன்னும் 10% கூட வாங்கும். அதுதான் 21ல் நடந்தது. 21 சட்டமன்ற தேர்தலில் புகழேந்தி திமுக உதயசூரியன் அவர் 49% வாங்குறாரு. நீங்கள் அதிமுக பாமக கூட்டணியோட 43% வாங்குறீங்க. இங்கே வந்து பின்னாடி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாமக கூட்டணி கிடையாது, ஆனாலும் அதிமுக 35% வாங்குது, பாமக 17% தான் வாங்குது. அப்போ பாமகவோட செல்வாக்கு என்ன?
கண்டிப்பா.
உண்மையான செல்வாக்கு என்ன? பானை சின்னத்தை பானையை போட்டு உடைச்சிருவான்னு பிரச்சாரம் பண்ற anbumani பிரச்சாரம் பண்றாரு, பானையை உடைக்க தானே வந்திருக்கேன்னு பிரச்சாரம் பண்றாரு. நீங்க வாங்கின ஓட்டு என்ன விக்கிரவாண்டியில? இந்தியாவிலேயே, இந்தியாவில் இல்லை தமிழ்நாட்டிலேயே 42% வன்னியர்கள் இருக்கிற ஒரே ஊர் விக்கிரவாண்டி. அந்த ஊர்ல நீ பானையை உடைக்கிறேன்னு வந்து இப்போ பிரச்சாரம் பண்ணிட்டு அங்கே நீங்க வாங்கின ஓட்டு எவ்வளோ? 17%. இப்போ செல்வாக்கு வன்னியர்கள்கிட்டயே உங்களுக்கு இல்லை, பாமகவுக்கு வன்னியர்கள்கிட்டயே செல்வாக்கு இல்லை. அவங்கள போய் வந்து அதிமுக அந்த 35% வாங்கின நீங்க அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு வர வேண்டிய காரணம் என்ன? அப்போ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இது காரணம் கிடையாது. நீங்கள் வந்து பாஜக அவங்கள ப்ரெஷர் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ அந்த சைடே நீ வராத. இவங்க எப்படியா இருந்தாலும் அதிமுக பாஜகவுக்கு கட்டுப்பட்டவங்களா தாங்க இருக்காங்க. அதிமுக அது ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருக்கிற ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது சசிகலாவாக இருந்தாலும் சரி, அல்லது இவங்களா இபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, வேலுமணி தங்கமணி எல்லாமே ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த இதுவும் கிடையாது 26ல் கூட்டணி எல்லாம் சொல்கிறாங்க.
இல்லைன்னா சுயேட்சையா இருந்துட்டே நான் வந்து
ஆனால் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு அதிமுகவுக்குள்ள ஒரு உறவு ஓடிட்டு தான் இருக்குது.
சைலண்டா.
சைலண்டாக ஒரு உறவு ஓடிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து பேசுறது பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு சண்டை போட்டுக்கிறாங்களே தவிர, அது ஒரு ட்ராமாவாக இருக்கே தவிர, உண்மையாக நீங்கள் வந்து நானும் பாஜக தேர்தலில் விட்டு வெளியே வந்துட்டேன், எங்களுக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா நீங்கள் இந்த களத்தை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. விக்கிரவாண்டி களத்தை நீங்கள் பாஜக பாமகவுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது, நீங்கள் போட்டுக்கூடாங்க. ஆக்சுவலாக நீங்கள் தோல்வியே பெறீங்க வச்சுக்கோங்க, அது வேற விஷயங்க. நீங்கள் முக்கியமான எதிர்கட்சிங்க, நீங்கள் முக்கியமான எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க. உங்கள் கடமை என்ன? மக்களை சந்திக்கிறதானே. இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நம்ம எலெக்ஷன்ல நம்மளோட ரோல் என்னன்னு நம்ம யோசிக்கிறான்ல, என்னடா நம்ம கட்சி இப்படி பண்ணிடுதுன்னு யோசிக்கிறான்ல. அங்கே போய் அதிமுக தொண்டர்கள் கேட்டு பாருங்க, புலம்புறாங்க. ஆக்சுவலா என்ன சார் எங்க கட்சி,
கண்டிப்பா. நான் கூட கள நிலவரத்துல போய் ஆராயும் போது உண்மையில ஓப்பனா சொல்ல, நீங்க சொல்ற மாதிரியே புலம்புறாங்க சார். எங்க ஐயா CV சண்முகத்தை கட்டி போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம்லாம் வந்துச்சு ஐயா.
அது உண்மைதாங்க அது. ஏன்னா வந்து அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு தேர்தல்ன்றது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவனுக்கு, தொண்டனுக்கு, நிர்வாகிக்கு தேர்தல்ன்றது முக்கியமான விஷயம். ஏன்னா உள்ளூரில் வந்து அவனோட பங்களிப்பு அப்போ தான் அவன் செய்ய முடியும். ஆக்சுவலாக கட்சியோட அவன் மக்கள்கிட்ட அவன் இருக்கிறத காமிக்கிறதுக்கும், அடுத்தபடியாக உள்ளூரில் நடக்கிற எலெக்ஷன்ஸ், அது வந்து வார்டு எலெக்ஷனாக இருக்கலாம், இல்லை ஒன்றிய கவுன்சிலர் எலெக்ஷன் எதாக இருந்தாலுமே அடுத்த கட்டத்துக்கு அவன் போகிறான்ல, அதுக்கு அந்த எலெக்ஷன்ஸ் தான் அவன் அதில் தான் வேலை செஞ்சு தான் அதுலேருந்து தான் போவான் ஆக்சுவலாக. அப்போ அவனுக்கான வாய்ப்பை நீங்கள் கெடுக்கிறீங்கல்ல, அதுதான் வந்து அங்கே இருக்கிற அதிமுக காரங்களுக்கெல்லாம் படு கோபமாக இருக்காங்க எடப்பாடி மேலே.
கண்டிப்பா
ஏன் நீங்கள் எலெக்ஷனில் நிற்கலன்றது அவங்க பாயிண்ட். ஏன்னா எலெக்ஷன் அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், எலெக்ஷன்னா 4 காசு புரளுங்க, பைசா புரளும், அவனுக்கும் ஏதோ ஒரு கிடைக்கும், அவனுக்கும் ஒரு பைசா, உள்ளூரில் இருக்கிற ஏடிஎம்கே நிர்வாகிகளுக்கெல்லாம் பணம் கிடைக்குங்க. அது அதாவது இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல அப்பதான் சார் அடுத்த எலெக்ஷன் செலவு பண்ண முடியும்.
அப்போ தானே அவன் வேலை செய்வான். அவனுக்கு ஒரு உற்சாகம் வேண்டாமா? அதனால் அவன் வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்குமே எலெக்ஷன்னா பங்கு பெறணும் கட்சி அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு துட்டு கிடைக்கும்ன்றது ஒரு பக்கம், ரெண்டாவது கட்சியில தான் இருக்கோன்னு மக்களுக்கு தெரிவிக்கிற ஒரு இடமா இருக்கு. கட்சியில பாரு என்னோட செல்வாக்கு இப்படி இருக்கு, அவன் 4 பேர் மக்களை பார்க்குறான். அடுத்து அவன் நிற்கிறதுக்கான விஷயத்தை தயார் பண்ணுறான். அவன் உள்ளூரில் நிற்க எலெக்ஷனோ இல்லை இப்போ மாவட்ட கவுன்சிலரோ இல்லை ஒன்றிய கவுன்சிலரோ ஏதோ ஒரு எலெக்ஷனில் நிற்பான்ல, அதுக்கான தயாரிப்பில் இருப்பான்ல அவன். அப்போ மக்களை அவன் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து எடப்பாடி முடக்கிட்டார் போட்டு. எடப்பாடி மேலே அந்த விக்கிரவாண்டி அதிமுகவினர் படு கோபமாக இருக்காங்க ஆக்சுவலாக.
சார், இப்ப 6 சட்டமன்ற தேர்தலை கொண்டுள்ள நாடாளுமன்ற தேர்தலை வந்து போட்டியிடுற அதிமுக ஒரு சின்ன இடைத்தேர்தலை போட்டியிடாத காரணம் என்ன சார்? ஒருவேளை ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உள்கட்சி பூசல் ஏற்பட்டது இருக்குமா, இல்ல வந்து மூத்த நிர்வாகி சி.வி. சண்முகம் வேலை செய்ய மாட்டாரு அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்துருச்சா எப்படி சார்? இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, சி.வி. சண்முகம் தலையில் செலவெல்லாம் திணிக்க பார்க்குறாங்க. அவர் எப்படி செலவு பண்ணுவார்? இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி நிறைய செலவு பண்ணும், அமைச்சர்கள் வேலை செய்வாங்க, கரெக்டு. அதில் ஓரளவுக்கு ஒரு 15-20% இவங்க செலவழிக்கணும்ல.
கண்டிப்பா
அந்த பணத்தையும் சி.வி. சண்முகம் செலவழிக்கணும்னு கட்சி சொன்னால் சி.வி. சண்முகம் எப்படி செலவழிப்பார்? அதனால் வந்து அவர் செலவழிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்றதான் அவருடைய பாயிண்ட் ஆக்சுவலாக வந்து. அதனால் இவங்களுக்கு என்னென்னா, எடப்பாடிக்கு என்னென்னா 10 தோல்வி எடப்பாடி 11 தோல்வி எடப்பாடி ஆகிட போறாருன்னு பயம் ஆயிடுச்சு அவருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடைத்தேர்தலை அதிமுக தோத்தா கூட மக்கள் மத்தியில் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. என்ன தெரியுமா மக்கள் பேசுவாங்க, இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் இப்போ வெற்றி பெறும் அப்படின்னு கடந்து போயிடுவாங்க.
காலங்காலம் நடக்கிறதான்.
உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. நீங்கள் ஆனால் உங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் ஒரு 10-15 நாள் நல்ல பிரச்சாரம் பண்ணலாம், விமர்சனம் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். உங்கள் உள்ளூர் தொண்டர்கள் உற்சாகமாக இருப்பாங்க, everything will be possible. ஆனால் நீங்கள் வந்து தோல்வி அடைஞ்சால் மக்கள் உங்களை ரொம்ப சீரியஸாக உங்களை வந்து எடப்பாடியோட தலைமையை வந்து ரொம்ப சீரியஸாக விமர்சிக்க மாட்டாங்க. ஏன்னா இடைத்தேர்தலில் தோல்வி, எதிர்கட்சிகள் தோல்வி அடையிறது சகஜம்தான்னு கடந்து போயிடுவாங்க. அதே பொது தேர்தலாக இருந்தால் இப்போ நீங்கள் தோத்தீங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் விமர்சனம் கடுமையாக இருக்கும் உங்கள் மேலே. உங்கள் தலைமையில் இருந்தால் கட்சி உருப்படாதுன்ற மாதிரிலாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அதுக்கு தான் ஒற்றுமைக்கான முயற்சியெல்லாம் இறங்குறாங்க. அதுக்கு எடப்பாடி ஒத்துக்க மாட்டேங்கிறார், தலைமை பதவி பறி போயிடுன்னு பயப்படுறார். பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த இடைத்தேர்தலில் வந்து புறக்கணித்தது என்பது வந்து ஒரு ஒரு எந்த விதமான ஒரு யோசனையும் இல்லாமல் வந்து எடப்பாடி செயல்பட்டிருக்கார் என்பதுதான் நமக்கு தெரிகிறது ஆக்சுவலாக.
ஆக்சுவலி இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ற அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் ஆரம்பமாயிருச்சு. இது எப்படி சார் இதோடைய எதிர்பாடு வந்து இப்ப திமுக பாதிக்குமா எப்படி சார்? இப்ப கிட்டத்தட்ட ஒரு 58 உயிரை காவு வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது திமுக டேரக்டா பாதிக்குமா? இதை விமர்சனம் பண்ற அளவுக்கு பாமக வெளிய விட்டுருக்கா திமுக அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரதானே செய்யுது.
இல்லை, நிச்சயமாக வந்து இந்த இந்த சம்பவம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய சம்பவம். இப்போ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் சென்ற வருஷம் நடந்து 22 பேர் இறந்து போன பிறகு கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருந்திருக்கணும். இங்கே நிர்வாகம் மேல்மட்டத்தில் மட்டும் நல்லா இருந்தால் போகாது, கீழ்மட்டத்துலேயும் அந்த நிர்வாகம் இருக்கணும். ஸ்டாலின் வந்து பல விதமான ரிவ்யூ மீட்டிங்லாம் போடுறாரு, போலீஸ் அதிகாரிகளை கூப்பிட்றாரு, கலெக்டரை கூப்பிட்றாரு, எல்லாரையும் கூட்டு மீட்டிங்லாம் போடுறாரு.
அது முத நாள் கலெக்டர் மீட்டிங், அடுத்த நாள் அந்த சம்பவம் நடக்குது.
ஆமாம், நடக்குது, எல்லாரையும் கூட்டு போடுறாரு. அப்போ அந்த மேலே சொல்கிற மெசேஜ் கீழே போய் சேரலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இல்லை கீழே வந்து வழக்கப்படி மாமூலான வாழ்க்கையை தொடர்ந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களான்றதான் பாயிண்ட்.
கட்சிக்காரங்களே எதிர்க்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு
ஆமாம், வருவாய்த்துறை, காவல்துறை, அப்புறம் அந்த ஊரை சேர்ந்த அரசியல்வாதிகள், அது ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம். அப்போது உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சரியாக வரலையா?
இல்லை வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலையா? இல்லை லோக்கல் போலீஸ் உடந்தையா? எது எப்படி இருந்தாலுமே உள்ளூர் போலீஸோ இல்லை உள்ளூர் வருவாய்த்துறையோ இல்லை உள்ளூர் அரசியல்வாதிகளோ எதனால் இந்த சம்பவம், யார் உடந்தையாக இருந்தாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அல்டிமேட்டாக இது யார் தலையில் போய் விடியுது? ஸ்டாலின் தலையில் தான் போய் விடியுது. அவர் தான் உங்கள் நிர்வாகம் சரியில்லை ராஜினாமா பண்ணுன்னு அவர் நோக்கி தானே குரல் எழுப்புறாங்க. அப்போ ஸ்டாலினோட ரோல் என்னவா இருந்திருக்கணும் ஆக்சுவலாக வந்து.
ஆமா,
அப்போது வெறும் மேல்மட்டத்தில் மட்டும் ரெவ்யூ மீட்டிங் போட்டு விட்டா போருமா? இப்போ கீழ்மட்டத்தில் என்ன நடக்குதுன்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க? உளவுத்துறை போலீஸ் மூலமாக தான் தெரிஞ்சுப்பீங்க. அப்போ உளவுத்துறை சரியாக ஒர்க் பண்ணலையா? கள்ளக்குறிச்சியில் சாராயம் காய்ச்சறாங்க, அதுக்கு சோ லோக்கல் நம்ம ஆளுங்களே ஆளுங்கட்சி ஆளுங்களே உதவியாக இருக்காங்கன்னு உளவுத்துறை நோட்டே போடலையா? போட்டு கொடுக்கலையா? இல்லை கொடுத்து சிஎம் பார்க்கலையா? இல்லை பார்த்தும் ஆக்ஷன் எடுக்கலையா?
நீங்க கேட்ட கேள்விலாம் கண்டிப்பா எதிர்கட்சி வைக்க தான் போறாங்க இடைத்தேர்தல்ல.
அதாங்க, அதான் நான் கேட்குறேன். ஏன்னா இதுக்கு அல்டிமேட்டாக உங்களுக்கு மேலே தானே விடியுது. நீங்கள் வந்து 3 வருஷம் ஆட்சி பண்ணீங்க, பலவிதமான சாதனைகள்லாம் பண்ணிருக்கீங்க. அதுவும் பெண்கள் ஓட்டு உங்களுக்கு குறிப்பாக நிறைய இப்போ வந்துட்டுருக்கு.
ஆமா,
ஸோ இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் இந்த மாதிரி நடந்தால் பெண்கள் ஓட்டு மறுபடியும் வேற பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுடைய சாதனைகள் காரணமாக 40க்கு 40 வின் பண்ணிருக்கீங்க. வின் பண்ணி அடுத்த கட்டமாக நீங்கள் 26 நோக்கி போகும்போது ஒரு தைரியமான ஒரு மனநிலையோட வெற்றி பெற்றுவோம் விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் போகிறீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அப்போ எந்த இடத்துல யார் கோட்டை விட்டா அப்படின்னு பார்க்க வேண்டியது. நான் சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் எடுத்த ஆக்ஷன்லாம் ஓகே, போலீஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுறது, கலெக்டரை மாற்றுறது எல்லாம் ஓகே.
இல்ல அதுலயே விமர்சனம் வந்திருக்குல்ல சார். இப்ப அதுலயே விமர்சனம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை இது வரைக்கும் 8 எஸ்பிக்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த லோக்கல் பாலிடிக்ஸ், லோக்கல் மாவட்ட செயலர் தெரியாம இந்த விஷயம் நடக்காது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
அதாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, லோக்கல்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்போ கடந்த பொது தேர்தலையே கள்ளக்குறிச்சியில் திமுக வின் பண்ணாதுன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
ஆனால் வந்து ஏதோ வின் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். வின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்களுடைய சாதனைகள், பெண்கள் ஓட்டு போட்டது, இதெல்லாம் தான் காரணமாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அங்கே ஏவா வேலு போன்றவர்கள் வேலை செஞ்சது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, அங்கே சைட் பை சைடு திமுக ஆட்கள் அல்லது போலீஸ்காரர்கள் அல்லது வருவாய்த்துறையினர் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு உடந்தையாக இருக்காங்க, அல்ல விஷச்சாராயத்துக்கு உடந்தையாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் எப்படி அரசாங்கத்தோட காதுகளுக்கு எட்டாமல் போச்சு? போலீஸ்காரங்க ஏன் எல்லாத்துக்குமே முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாருன்னு எதிர்பார்க்கலைங்க. ஆனால் முதலமைச்சர் காதுக்கு இந்த விஷயம் போச்சா இல்லையா? இந்த உளவுத்துறை என்ன பண்ணிச்சு?
உளவுத்துறை என்ன பண்ணுது?
அதெல்லாம் ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் ஒரு நபர் கமிஷன் போடுறீங்க, 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க, பசங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறீங்க, எல்லாமே கரெக்ட். சிபிசிஐடி என்கொயரி வைக்கிறீங்க, ஆளுங்க அரெஸ்ட் பண்ணுறீங்க, எல்லாமே கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் 58 பேர் உயிரிழந்தது வந்து உங்கள் ஆட்சிக்கு ஒரு கரும்புள்ளியாக போயிருக்கு இல்லையா? அதை வந்து நீங்கள் தவிர்த்திருக்கலாம், தடுத்திருக்கலாம் என்பதுதான் பொதுவான கருத்து. அப்போது கீழ் லெவலில் என்ன நடக்குது, கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குது, மக்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்காங்க, இருந்தாலும் சமூக விரோத செயல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், போதை பொருட்கள் போன்றவையெல்லாம் கீழ் மட்டத்தில் இப்படி உலாவிட்டு இருக்கே, இதுக்கு யார் உண்மையான காரணம், எங்கே நம்ம கோட்டை விடுறோம் அப்படின்றத வந்து பார்க்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. அரசாங்கன்றது என்ன, மந்திரி சபைக்கு இருக்குது, சிஎம்முக்கு இருக்குது. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லேப்ஸ் ஒரு நடந்திருக்கு, ஒரு லேப்ஸ் போயிருக்கு. ஆக்சுவலாக ஒரு கவனக்குறைவு அல்லது வந்து அலட்சியம், மெத்தனம் போன்ற விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போது இதுக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்கார். ஆனால் இது வந்து விக்கிரவாண்டியை பாதிக்குமானா, அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் தலித் சமூகத்தினர் தான்.
ஆமா,
அதனால் அதை தான் வைக்கிறாங்க பெரும்பாலும். எல்லாருமே திருமாவளவனை நோக்கி குறி வைக்கிறாங்க. அவர் வந்து போய் பார்க்கல, அது பண்ணல, இது அவரெல்லாம் போய் பார்த்துட்டு தான் வந்திருக்கார். ரொம்ப லேட்டாக போயிருக்காரு அப்படின்றாங்க, சொல்கிறாங்க.
ஆனா லேட்டா போயிருக்காரு அப்படிங்கிற விமர்சனம் வரதான் செய்யுது.
நம்ம பாயிண்ட் என்னென்னா, தலித் சமூகத்தினர் பாதிக்கப்பட்டாருங்கிறது உண்மைதான். பட் ஆனால் அங்கே நடந்த சம்பவம் ஒரு விக்கிரவாண்டியிலேருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி நடந்த சம்பவம் தான் அது. ஆனால் அங்கே நடந்த சம்பவம் இங்கே பாதிக்குமானா, பொதுவாகவே இந்த கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த சாராய விஷயங்கள்லாம் புதுசு கிடையாது. எல்லாருக்குமே தெரியும். அங்கங்கே ஒரு சாவு ரெண்டு சாவு அப்பப்போ நடந்துன்னு தான் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இது நியாயப்படுத்தவே முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் இங்கே இருக்கிற விக்கிரவாண்டியோட காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, வன்னியர்கள் 40% இருக்காங்க, கிட்டத்தட்ட ஈக்குவலாக தலித்துகள் இருக்காங்க.
ஆமா,
அப்புறம் அதர் கம்யூனிட்டி இருக்காங்க, மைனாரிட்டிஸ்லாம் இருக்காங்க. அதர் கம்யூனிட்டினா ஜாதி இந்துக்கள் இருக்காங்கல்ல, ஜாதி இந்துக்கள்லாம் இருக்காங்க. அதாவது முதலியார், நாயுடு, நாயக்கர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நாயுடு அப்புறம் செட்டியார் இந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. இதில் வந்து 40% வன்னியர்களுமே வந்து பாமக ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அங்கே பாஜகவுக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது.
இல்ல இருந்தாலும் இப்ப அதிமுக நிக்காதனால வேற வழி இல்லாம நாங்க பாமக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி அதே வன்னியர் ஜன மக்கள் சொல்றாங்க சார். நாங்க வந்து கலாய்வு பண்ணும்போது அப்படிங்கும்போது இப்ப திமுக வெறுப்புங்கிறது வந்து வரதானே செய்யுது இங்க.
இல்லைங்க, அதான் சொல்கிறேன். அப்படியே வந்து அதிமுகவுக்கு ஏற்கனவே ஒரு 10% வன்னியர் ஓட்டு போயிருக்குங்க. 20% ஓட்டை பாமக வச்சுருக்காங்க, 10% ஓட்டை அதிமுக வச்சுருக்காங்க. மீதி ஒரு 10% ஓட்டை திமுக வச்சுருப்பாங்க, 2% ஓட்டை நாம் தமிழர் வச்சுருக்காங்க வச்சுக்கோங்க. 10% ஓட்டு வன்னியர்கள், அதிமுக வன்னியர்கள் முழுக்க போடுறான்னு வச்சுக்கலாம். கண்டிப்பாக அது போட்டானே வச்சுக்கலாம். அது போட்டால் கூட வந்து அவங்க வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போது ஒரு 2,40,000 பேர் வாக்காளர் இருக்காங்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான் அங்கே இருக்காங்க விக்கிரவாண்டியில். 2,40,000 பேர் வாக்காளர் இல்லை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10%னா ஒரு 24,000, ஒரு 24,000 ஓட்டில் ஒரு 20,000 ஓட்டு பாமகவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க எவ்வளோ வாங்கிட முடியும்? அதிகபட்சமாக அவங்க வந்து ஒரு 50,000 ஓட்டு வாங்கலாமா? அதுக்கு மேலே அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இவங்க வந்து கிட்டத்தட்ட 1,00,000 ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு திமுகவுக்கு இருக்கு. ஏன்னா மீதி இருக்கிற ஒரு ஹார்ட் கோர் திமுகவுக்கே ஓட்டு போடுற வன்னியர்கள்னு ஒருத்தர் இருப்பான்ல, அவங்க ஒரு 10% ஏன்னா பெரும்பாலான வன்னியர்கள் திமுக இருந்தவங்க தான் ஒரு காலத்தில், இப்போ தான் பிரிஞ்சு போனாங்களே தவிர அதுலேயும் இன்னும் ஒரு ஹார்ட் கோர் இது திமுக ஓட் பேங்க் அங்கே இருக்குது.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கும்போது ஒரு 10% வன்னியர் ஓட்டு போட்டால் கூட மீதி இருக்கிற 40% இருக்காங்கல்ல, இவங்க தலித்துகள் இருக்காங்கல்ல, அவங்க ஈக்குவலாக இருக்காங்க கிட்டத்தட்ட. அவங்க வந்து அவங்களோட ஓட்டு 30% திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் கிடைக்கும். அது தவிர மைனாரிட்டி ஒரு 10% இருப்பாங்க, மைனாரிட்டி ஒரு 8-10% இருப்பாங்க, அவங்களும் அப்படிதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தவிர மற்ற காஸ்ட் இந்துஸ் இருக்காங்கல்ல, அவங்க வன்னியர்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள அந்த கிராமத்தில் உள்ள பிரச்சனை காரணமாக அவங்களும் பெரும்பாலும் வந்து திமுக ஓட்டு போட்டவங்க தான் எல்லாருமே. அதுலேயும் கொஞ்சம் ஓட்டு திமுக கிடைக்கும். திமுகவுக்கு கிடைக்கிற வாக்கு வங்கிகள் அதிகமாக இருக்குது. அதுவும் தலித் ப்ளஸ் மைனாரிட்டி கம்பைன் ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ ஏதோ தலித்துகள் பாதிக்கப்பட்டான்றதுனால இந்த தலித்துகள் வந்து பாமகவுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த தலித்துகள் ட்ராக் ரெக்கார்டு படி பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க. அது சரி, கள்ளக்குறிச்சியில் இந்த மாதிரி நடந்து போச்சுன்னா நடந்து போச்சு இல்லைன்னு சொல்ல வரல, அதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கதான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குன்னு பாமகவுக்கு வந்து தலித்துகள்லாம் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ ஒரு குறைஞ்சபட்சம் அந்த வரலாறு கிடையாது.
அது வரலாறும் கிடையாது இல்ல.
30% தலித்துகள் வந்து திமுக கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க. அதனால் அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனா இப்ப அந்த வரலாறு வந்து இப்ப அதான் மும்முனை போட்டியா செயல்படுற நாம் தமிழருக்கு வந்து இப்ப அபிநயா போட்டிடுறாங்க, அவங்களுக்கு கூட வாய்ப்பு இல்லையா சார்? இப்ப நீங்க சொல்ற அந்த தலித்துகளை ஓட்டு வந்து, ஏன்னா இதே தர்மபுரியில போட்டிட்டவங்க தான் anbumani சுவாமி எதிர்த்து போட்டிட்டவங்க தான் இப்ப அபிநயாங்கிறவங்க.
அவங்களுக்கும் அந்த தலித்துகள் போட மாட்டாங்க. ஆமாம்,
அப்படிங்கும்போது இங்க காரணம்லாம் நிப்பாட்ட மாட்டார்ல சீமான் அவர்கள்.
இல்லை அவர் அந்த ஊர், அந்த அம்மா அந்த ஊர் தான் ஆக்சுவலாக. அங்கே போய் நின்னாங்க ஆக்சுவலாக. இப்போ பாயிண்ட் என்னென்னா வந்து அந்த தலித்துகளும் வந்து நாம் தமிழருக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களும் திமுகவுக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். ரெண்டாவது வந்து திமுக செய்திருக்கிற நல விஷயங்களில் பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் வரும். அங்கே எவ்வளோ அந்த தொகுதியில் எத்தனை பேர் உரிமை தொகை வாங்கியிருப்பாங்க?
1000 உரிமை தொகை.
குறைந்தபட்சம் வந்து 1.25 கோடி பேருக்கு உரிமை தொகை கொடுத்துட்ருக்காங்க. அதில் எப்படியும் ஒரு 30,000 பேராவது அங்கே வாங்க மாட்டாங்களா அந்த ஊரில்? கண்டிப்பாக வாங்குவாங்கல்ல அந்த ஏரியாவில். சரி, 15,000 20,000 பேர் வச்சுக்கோங்க. அந்த அந்த பெண்கள் குடும்பம் அவங்களுக்கு தான் திமுக தான் ஓட்டு போடணும். புதுமை பெண் திட்டத்தில் பெனிஃபிட் அடைகிற பெண்கள் இருக்காங்க. இப்போ தமிழ் புதல்வன் திட்டத்தில் பெனிஃபிட் அடைய போகிற பெண்கள் ஆண்கள் இருக்காங்க, ஆண் பசங்கள்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களில் பயன்பெறுகிற மக்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர திமுக அரசியல் ரீதியாக வேறு பல விஷயங்கள்லாம் துட்டு கொடுப்பாங்கல்ல வாக்குகள் இருக்கலாம்.
ஆமா, கடைசி நேரத்துல.
அது ஆளுங்கட்சி நிச்சயமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. எதிர்கட்சியோட அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக போத் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட எல்லா ரீசன்ஸும் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகமாக இருக்குது. இந்த விக்கிரவாண்டி விஷயம் வந்து எந்த விதத்துலையும் இந்த இடத்துல பெரிய பாதிப்பெல்லாம் உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் பிரச்சாரம் பயங்கரமாக இருக்கும். பாமக அண்ணாமலையெல்லாம் தெரு தெருவா போய் அங்கே திமுக பற்றி பிரச்சாரம்லாம் பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனால் ஓட்டு என்பது அவர்களுக்கு கிடைக்காது. அவங்க தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
இல்ல இருந்தாலும் இரண்டாவது இடத்துல யார் சார் வருவா? இப்ப பாமகவா நாம் தமிழரா?
பாமக தான் வருவாங்க, பாமக தான் வருவாங்க.
ஏன்னா இடையே கடும் போட்டி இருக்கும்.
அதுலேயும் பாமக தான் வருவாங்க. நாம் தமிழர் வர மாட்டாங்க. நாம் தமிழர் தேர்டு தான் வருவாங்க. ஏன்னா அந்த இடத்த அந்த தொகுதியை பொறுத்த மட்டும் பாமக தான் வருவாங்க. ஏன்னா அந்த தொகுதியில் வன்னியர்கள் பெரும்பான்மை பாமக தான் ஓட்டு போடுவாங்க. அது வரை கொஞ்சம் திமுக அதிமுக ஓட்டும் கொஞ்சம் விழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஓட்டு நாம் தமிழரும் கொஞ்சம் வாங்குவாங்க வச்சுக்கோங்க. அதே சமயம் பணம் கொடுக்கறது மூலமாக அதே அதிமுக ஓட்டு திமுகவும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது கிராமங்கள்லாம்.
ஆமா,
அதெல்லாம் வந்து அதிமுக ஓட்டு சிதறிண்டு போகும், சிதறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது குறிப்பாக இங்கே தான் போகணும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் இந்த பாயிண்ட் இருக்கிறதுனால திமுகவுக்கான வாக்கு வங்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அது கடந்த தேர்தலெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. எக்ஸப்ட் 2019 இடைத்தேர்தலில் மட்டும் பாமக அதிமுக இருந்தபோது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்ததுனால 60% ஓட்டு வரையும் வாங்கினாங்க. இந்த வாட்டி திமுக 60% ஓட்டு வாங்காது, குறைந்தபட்சம் 50% ஓட்டு வாங்கி வின் பண்ணும்.
வின் பண்ணும்.
அதில் சந்தேகமே கிடையாது.
இப்ப அதிமுக பொறுத்தளவு அந்த இடைத்தேர்தல் நிக்கலன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அதிமுக என்ன சார் நடக்கும்? ஏன்னா இப்ப சசிகலா அவர்கள் உள்ள வர்றாங்க, தலைமை மாறுமா? ஏன்னா நாங்க விக்கிரவாண்டியில கலாய்வு பண்ணும்போது சொல்லிட்டாங்க, அடுத்த அதிமுக தலைமை வந்து மாறணும், எடப்பாடி அவர்கள் இருந்தால் அதிமுக அழிஞ்சே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அடுத்த தலைமை யார் வருவாங்க? எடப்பாடி அவர்கள் விட்டு கொடுப்பாரா எப்படி சார்?
எடப்பாடி விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் ஆணவத்தின் உச்சியில் உட்காந்துருக்காரு. அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, தான் விட்டு கொடுத்தா தன் கஷ்டப்பட்டு வளர்த்த தன் தலைமை கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காரு சார். அவர் பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் இந்த 4.5 வருஷ ஆட்சியில் நல்லா சம்பாதிக்க விட்டார். எல்லாரையும் எல்லாம் எடப்பாடி மேலே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த அந்த சேர்த்த பணத்தை காப்பாற்றுறதுக்கும் வேலுமணி, தங்கமணி, எடப்பாடிலாம் பாஜகவோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க.
ஆனா எதிர்ப்பும் அவங்க மேல இருக்குல்ல சார்.
அதை காப்பாற்றுறதுக்கும் அவங்க உதவி பண்ணுறாங்க. அதனால் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நம்ம பாஜகவோட ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங்கில் இருக்கிறதுனால நமக்கு எந்த இடி, சிபிஐ எந்த ரைடும் நமக்கு வராது, அதனால் கவலை இல்லை. எடப்பாடியோடு இருந்தால் தான் நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இல்லாட்டி நம்மளை வந்து இடி தூக்கின்னு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அதனால் எல்லோருமே என்ன பண்ணுறாங்க, எடப்பாடியோடய இருக்கலாம், அவர்கிட்ட தான் சின்னமும் அவர்கிட்ட தான் இருக்குது, அதனால் அவர் கூடயே இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதனால வரதெல்லாம் வந்திருக்கலாமே. சசிகலா பின்னாடி ஒரு 30 பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒரு 4 எம்எல்ஏக்கள் ஏன் போக மாட்டேன்றாங்க? ஏன் ஓபிஎஸ் பின்னாடி 4 எம்எல்ஏக்கள், 10 எம்எல்ஏக்கள், ஒரு 50 பொதுக்குழு ஏன் போக மாட்டேன்றாங்க? ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது.
இல்ல பாதுகாப்பு இருக்கு சார், ஆனா கட்சி போயிட்டு தானே இருக்கு.
கட்சியை
கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி தேர்தலில் வரும்போது பாத்தீங்கன்னா 11.
பற்றி அவங்களுக்கு எடப்பாடிக்கு ஒன்றும் கவலை இல்லை சார். அவர் இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு விழுன்னு நினைக்கிறார். இதே ரீதியில் 26 போனால் கூட எப்படி இதே மாதிரி ஒரு 30 எம்எல்ஏ வாங்கிடலாம்னு அவர் நினைக்கிறார். அவர் எதிர்கட்சியாக இருந்தால் போறோம்னு நினைக்கிறார். ஆளுங்கட்சியாக வரதுக்கு அவர் விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. கட்சியை பற்றி அவர் கவலைப்பட்டிருந்தாருன்னா ஒற்றுமைக்கான குரலை கொடுக்கும்போதே ஆமாங்க நம்மளாம் ஒன்றுபட்டாதாங்க கட்சி இருக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல. இன்னைக்கு சவுத் சைடில் கட்சியே கிடையாது, எல்லாம் போச்சு. நாகர்கோயிலில் 4வது இடம், திருநெல்வேலியில் 3வது இடம். இங்கே வந்து ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்கீங்க, அங்கே தினகரனுக்கு பின்னாடி இருக்கீங்க. ரெட்டைலைக்கு அவமானம் இல்லையா அது? நீங்கள் ஓபிஎஸ் சிங்கிள் ஆள் தானே சொல்கிறீங்க, எப்படி அப்போ ஓபிஎஸ்க்கு பின்னாடி போனீங்க?
ஆமா
உங்களால் ஏன் ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஓட்டு வாங்கினாரு? தினகரனுக்கு பின்னாடி ஏன் ஓட்டு வாங்கிட்டு ரெட்டையில? அப்போ நீங்கள் என்ன, ஏதோ ஒரு செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குல்ல, அது அவங்க செல்வாக்கு இல்லை. எல்லா ஜாதியோட நம்பிக்கையும் இழந்துட்டாங்க. தெற்கு பகுதியில் இருக்கிற எல்லா ஜாதியின் நம்பிக்கையும் அதிமுக இழந்து விட்டது. ஏதோ இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் ஒரு சோக சம்பவம், அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, பண்ணுங்க. ஆனால் இதுவே உங்களை வந்து ஒரு பெரிய எதிர்கட்சியாக வந்து சித்தரிக்காது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு கட்சியை ஒன்றுபடுத்துங்கன்னா அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஆணவத்தரமாக வந்து ஓபிஎஸ் யார் ரோட்டில் போகிறவர் அப்படிலாம் பேசியிருந்தீங்க என்ன அர்த்தம்? அதெல்லாம் தப்பு இல்லையா?
கண்டிப்பா.
கட்சி ஒன்றுபடும்.
சிஎமாக்குன சசிகலா அவர்களே நீங்க யாரு அப்படிலாம் தெரியாதுன்னு சொன்னவர்
இபிஎஸ் மனசு வச்சாதான் கட்சி ஒன்றுபடும். இபிஎஸ் மனசு வைக்கிற மாதிரி தெரியல. அவர் இவங்களை பற்றிலாம் லட்சியப்படுற மாதிரி அதை பற்றி அக்கறை எடுக்கிற மாதிரியே தெரியல. அவர் கட்சி எங்கிட்ட இருக்குது, பொதுக்குழு எங்கிட்ட இருக்குது, எம்எல்ஏ எங்கிட்ட இருக்குது, நான் யாருக்கும் கவலைப்பட மாட்டேன்னு போயின்னு இருக்காரு. வரப்போகிற 26 எலெக்ஷனில் ஒரு
திரும்பவும் பாமக பாஜக கூட்டணிக்கு வழி விட்டுருவாரு.
பாஜக பாஜக பாமக அதிமுக திருப்பி கூட்டணி வந்தாலும் ஆச்சரியப்படுத்திக்கல 26.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
Thank you.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.